மூன்று தவளைகள் மலையின் உச்சிக்கு ஏறத் தயாரானன. அவை ஏறத் தொடங்கியபோது பார்வையாளர்களில் ஒருவர், இவ்வளவு உயரமான மலையில் ஏறும்போது வழியில் கற்கள் தடுப்பதாக இருந்தால் அவ்வளவுதான் என்றார். இதை கேட்ட உடனே முதல் தவளை ஏறுவதை நிறுத்திவிட்டது. சிறிது தூரம் சென்ற பிறகு இன்னொருவர், மேலே செல்லும்போது பாம்புகள் பிடித்தால் என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார். இதை கேட்ட இரண்டாவது தவளையும் கீழிறங்கிவிட்டது. ஆனால் யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாத மூன்றாவது தவளை மட்டும் தொடர்ந்து ஏறி மலையின் உச்சியை சென்றடைந்தது. பின்னர் மலையில் ஏறிச் சென்று கீழிறங்கிய அந்த தவளையிடம் ஒருவர், நீ மட்டும் எப்படி இவர்கள் அனைவரும் எதிர்மறையாக கூறியும் துணிந்து உச்சியை அடைய முடிந்தது என்று கேட்டார். அதற்கு அந்த தவளை, எனக்கு காது கேட்காது என்றது. நாமும் வாழ்க்கையில் இந்த தவளையைப் போல இருந்தால்தான் சில நேரங்களில் முன்னேற முடியும்.